இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் முதலில் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வியாளர்கள், எழுத்தாளர்கள், மொழிபெயர்ப்பாளர்கள், சிறந்த நாவலாசிரியர்கள் அனைவரும் இங்கு இந்த அவையின் முன்னால் இருக்கிறார்கள். நான் பெரிதும் மதிக்கும் படைப்பாளிகளும் இங்கே இருக்கிறார்கள். இந்த சிறப்பான ஏற்பாட்டை செய்திருக்கும் பள்ளிக்கல்வித்துறை, நூலகத்துறை மற்றும் வருவாய்த்துறை மாவட்ட நிர்வாகத்திற்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழ் இலக்கிய உலகில், தமிழ் சிறுகதை உலகில் தொடர்ந்து தன் நாற்பது ஆண்டு கால வாழ்க்கையில் ஒரு நாற்பது வருஷம் ஒரு ஒரு மனிதன் இயங்குவது, எழுதுவது என்பது மிக சாதாரண விஷயமில்லை. தன் கல்லூரி காலம் முதல் நண்பர்களோடு இங்கே ஒரு முப்பது வருஷம் இருபது வருஷம் நண்பர்களாக இருக்கிறதெல்லாம் ரொம்ப அபூர்வமான விஷயம். ஆனால் நாறும்பூநாதனும் உதயசங்கரும் ஒரு நாற்பது ஆண்டு கால நண்பர்கள். நாறும்பூநாதன் கையெழுத்து பிரதி கொண்டு வரும் பொழுது அதில் எழுதியவர் தான் உதயசங்கர். அப்பொழுது தொடங்கிய பயணம் இப்பொழுது வரை தொடர்ந்து தனது எழுத்துலகில் தொடர்ந்து தன்னை நிறுவிக்கொண்டும் புதுப்பித்து கொண்டும், நம்ம சொல்லுமே அப்டேட்டுன்னு, தன்னை தகவமைத்து கொண்டு இந்த இளைய தலைமுறை எழுதும் உத்திகளுக்கு, நவீன பாய்ச்சல்களுக்கு ஊடாக அவரும் தன் எழுத்தின் பாணிகளையும் உத்திகளையும் பல்வேறு அடுக்குகளாக, பல்வேறு, அதாவது கலைத்து போடுதல் என்பார்கள் நவீன இலக்கியத்தில், அந்த மாதிரி கலைத்து போட்டும் மாய யதார்த்தம், பேண்டசி ரியலிசம் என்று சொல்லக்கூடிய மாய யதார்த்தம் அவரது கதைகளில் இருக்கும். ஒரு ரெண்டு தலைமுறைக்கு ஈடு கொடுத்து எழுதுவது என்பது மிக சாதாரண விஷயம் இல்லை. அவர் சிறந்த மொழிபெயர்ப்பாளர். மலையாளத்திலிருந்து கிரேசியின் படைப்புகளையும் வைக்கம் முகமது பஷீரின் சப்தங்கள் என்ற நாவலையும் மொழிபெயர்த்துள்ளார். அதிகமாக சிறார் இலக்கியங்களை கொண்டு வந்துள்ளார் தமிழ் இலக்கியத்தில். மிக முக்கியமான ஆளுமை நம்மோடு இருக்கிறார். அவரை தமிழ் சமூகம் கண்டுகொள்ள, அதாவது இலக்கிய உலகத்தில் அவரை தெரியும், பொதுவாக தமிழ் சமூகம் கண்டுகொள்ள ஒரு விருது தேவையாக இருக்கிறது. ஆனந்த விகடனின் மாயக்கண்ணாடி விருது பெற்ற பிறகு கொஞ்சம் பரவலாக கவனம் பெற்றார். கடந்த ஆண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு அவரது ஆதனின் பொம்மை நூலுக்கு பால யுவபுரஸ்கார் விருது கிடைக்கப்பெற்றது. அந்த நூலுக்கு பிறகு அவர் தன் வீட்டிலே இருக்கிறதில்லை, தமிழகம் முழுதும் அவருக்கு விழா எடுக்கிறார்கள். அப்படி ஒரு மிகச்சிறந்த படைப்பாளி. சரி, நான் வந்து அவரோட படைப்புகளுக்கு வந்தது நேரம் கருதி, தமிழ் சிறுகதை உலகில் தன் படைப்புகளின் வழியாக இங்கே பெண்கள் அதிகமாக இருக்கிறார். அவர் பெண்கள் மீது எவ்வளவு அன்பும் பாசமும் வைத்திருக்கிறார் என்று அவர் சிறுகதைகளை வாசிக்கும் பொழுது நீங்கள் உணர முடியும். காரணம் என்னவென்றால், அவர் கதைகளில் பெண்களின் துயரங்களை, துன்பங்களை, அவர்கள் அடுக்களையில் படும் அவஸ்தைகளை தன் எழுத்தின் வழியாக சிறுகதைகளில் அவ்வளவு ஆழமாக பதிவு செய்வார். அதாவது ஒரு அதிகாரமிக்க அந்த ஆணாதிக்க மனநிலை ஒரு பெண்களை எந்த ரூபத்திலும் அதை ஒடுக்குதம்னு சொல்லாது. அந்த எழுத்து வந்து அந்த வாழ்க்கை வந்து ஒடுக்குதம்லாம் சொல்லாது, அடிமைப்படுத்துதம்னு சொல்லாது, எனக்கு கீழேன்னு சொல்லாது. ஆனா நடக்கும். அது எப்படி அந்த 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 ஆதிக்க மனோபாவம் என்பது தமிழ் சமூகத்தில் காலம் காலமாக தொன்று தொட்டு வரும் பெண்களின் வலியை, பெண்களின் உணர்வுகளை அவ்வளவு நுட்பமாக மொழியில் கடத்த தெரிந்த வித்தைக்காரர் உதயசங்கர். நான் அவரது சிறுகதைகளை வந்து சொல்ல வேண்டாம், ஏன்னா நீங்க வந்து தேடி படிக்கணும். இப்ப சவிமா கூட அவரோட நூறு சிறுகதைகள் வந்து தொகுத்து வந்திருக்கு. அவர் வந்து மிகுந்த கவனத்துக்குரிய தமிழ் எழுத்தாளர். காரணம் என்னன்னா, இன்னைக்கு புதுசா வந்து திருநெல்வேலியில விஜயராவன் ஒருத்தர் எழுதாரு, திருச்செந்தாலை நரன், ஏகப்பட்ட அனோஜன் பாலகிருஷ்ணன், கார்த்திக் பாலசுப்ரமணியன் பெரிய பட்டியலே இருக்கு. அவங்களுக்கு மத்தியில அவர் அவர் வந்து அவர் தன் பாணியை மாத்திக்கிட்டாரு, உத்தியை மாத்திக்கிட்டாரு. ஒரு சிறுகதைகளை பார்த்தீங்கன்னா கதைய கதையில உள்ள கதை மாந்தர் எழுத்தாளரை விட்டு வெளியே போயிடும். யோசிக்க முடியுமா அப்படி? அந்த கதை மாந்தர் நம்ம கிட்ட கதை சொல்லும். எங்க எழுத்தாளர் வந்து இப்போ ஓய்வில் இருக்காரு, ரெஸ்ட்ல இருக்காரு அப்படின்னு எழுத்தாளரை பத்தி, எழுத்தாளரின் நண்பன் உரையாடுறதை பத்தி, இப்படி அந்த அந்த கதை வந்து பல பல ரூபங்கள்ல வந்து பல திசையை நோக்கி ஒரு நேர்கோட்டு கதையா இல்லாம பல கோணங்கள்ல அந்த கதை பயணிக்கும். அதாவது நவீன இலக்கியங்களில் ரொம்ப சீரியஸா எழுதுற லிட்ரேச்சர்களுக்கு டப்பு கொடுத்து அவர் புது விசையிலையும் கதை எழுதுவாரு. நான்காவது கோணம் என்று புதிதாக வருத ஒரு பத்திரிகையிலே எழுதுவார். இப்போ வருது அந்திமலையிலே எழுதுவார். பொது ஜனங்கள் வாசிக்கக்கூடிய ஆனந்த விகடனிலே எழுதுவார். இப்படி ஒரு எழுத்தாளர் வந்து எப்படி தன்னை புதுப்பிச்சுக்கிடாம அந்த தகவமைச்சுக்கிடாம எல்லா கா எல்லா திசைகளிலையும் பயணிக்க முடியுமானா, அப்படி தன்னை உருவாக்கிக்கிறதுக்கு அவர் கடுமையான ஒரு வாசக கடுமையான வாசிப்பு உள்ள ஆளாக இருக்கார். அதனால நம்ம வந்து தொடர்ந்து வாசிக்கணும். வாசிச்சா தான் நம்ம வந்து நல்ல படைப்புகளை கொடுக்க முடியும். இன்னொன்று என்னென்னா, எனக்கு வந்து சிறுகதைகள் வந்து நிறையா வந்து வரைகிறதுக்கு வரும். அதன் மூலம் நான் நிறையா சிறுகதைகள் வாசிப்பேன். தோழர் உதயசங்கர் அவர்களுமே சிறுகதை இதழ்னு ஒன்று நடத்திக்கிட்டு வராங்க. அதுக்கு அவர் தான் ஆசிரியர். சிறுகதைகள் புதுசாக எழுதுறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு கொடுக்காங்க. அந்த மாதிரி சிறுகதைகளில் தமிழ் இலக்கியத்தில் மிக முக்கியமான தடம் பதிச்சிருக்காரு. விசும்பல் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அந்த கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயியின் பெருந்துயர அந்த கதை சொல்லும். அந்த கதை வந்து படிக்கும்போது சாதாரணமாக நம்ம வந்து அந்த அவர் சொன்ன மாதிரி ஒரு வலியை உணர்ந்தவனால் தான் அந்த வலியை பதிவு செய்ய முடியும். அவ்வளவு நேர்த்தியாக இன்னைக்கு விவசாய நிலங்கள் அது வந்து காங்கிரீட் காடுகளாக மாறிக்கிட்டு இருக்கிறத அந்த கதையை நீங்கள் படித்தா தான், நீங்கள் தேடி படிக்கணும். விசும்பல் என்ற கதையோ, ஆனைக்காரத்தர் என்ற கதையோ, பின் மழை பின்பும் பெய்தது என்ற கதையோ, அவங்கவுங்க வாழ்க்கையில ஒரு மத்தியதர வர்க்கத்தின் வாழ்க்கையில படுத துயரத்தை, மத்தியதர வாழ்க்கையின் துயரத்தை நம்ம வந்து அங்கிட்டும் போக முடியாம, மேலையும் போக முடியாம, கீழையும் போக முடியாம அல்லாடுத அந்த அந்தரத்தின் வலியை அவ்வளவு நேர்த்தியாக பதிவு செய்யக்கூடிய கதைகள் அவருடைய சிறுகதைகள். மிக சிறப்பான சிறுகதைகளை நிறைய எழுதியிருக்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு கதை சொல்லாமல் இருக்க முடியாது. இந்த சமூகத்தில் வந்து ஆணவ படுகொலை வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். துண்டிக்கப்பட்ட தலையின் ரோ ரோஜா அப்படிங்கிற ஒரு கதை. அது வந்து அந்த கதையை வந்து ஒரு வெட்டுண்ட தலையிலேருந்து தான் ஆரம்பிக்கும் அந்த கதை. அவ்வளவு வலியை பதிவு செய்த ரொம்ப நுட்பமான கதைகளை தமிழ் சமூகத்துக்கு கொடுத்துருக்காரு. நான் நேரம் நிறையா கொடுத்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நான் நிறையா பேசலாம். ஆனால் எனக்கு முதல்ல எனக்கு கடிவாளம் போட்டாங்க, நான் நிறைய நிகழ்ச்சிகள் நிறையா இருக்குன்னு. அதனால் தமிழ் இலக்கிய உலகத்தில் மக்களுக்கான வலியை, அதாவது அடிப்படை மக்களின் வலியை தன் எழுத்தில் ரொம்ப லாவகமாக கடத்தி படிப்பவர்களை நெஞ்சு கணக்க செய்யும் ஒரு ஒரு வித்தை தெரிந்தவர் தான் உதயசங்கர். உதயசங்கரின் கதைகளை நீங்கள் தேடி படிக்க வேண்டும். அவருடைய கதைகள் சிறப்பான இடத்தை பெற்றிருக்கிறது. கல்குதிரையிலையும் அவருடைய கதைகள் வந்திருக்கிறது. அவர் சிறந்த மொழிபெயர்ப்பாளர். அவருடைய மொழிபெயர்ப்புகளை படித்திருக்கிறோம். அடுத்து நண்பர்களை பற்றி நம்ம எத்தனை பேர் தமிழ் இலக்கியத்தில் நூல் கொண்டு வந்திருக்காங்கன்னு தெரியல. தன் நண்பர்களை பற்றி முன்பொரு காலத்தின் ஒரு அற்புதமான, அது என்ன சொல்றது, பயோ ஆட்டோ பரைய பயோகிராபின்னு சொல்லுவாங்க, தான் வாழ்க்கையில இருந்து உள்ளதை அவ்வளோ சிறப்பான நூல். அந்த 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 இதில் உள்ளெல்லாம் படித்தோம்னா அது ரொம்ப கண்ணீர் வர வைக்கக்கூடிய அந்த கட்டுரை நூல். அதே மாதிரி சாதிகளின் உடல் அரசியல், இது கற்ற நூல். அவர் கட்டுரையிலையும் தடம் தடம் பதிக்காரு, மொழிபெயர்ப்புலையும் க தடம் பதிக்காரு, சிறார் இலக்கியத்திலையும் தடம் பதிக்காரு, சிறுகதையிலையும் தடம் பதிக்காது. ஒரு இது சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் அவருடைய படைப்புகளை நாம் எல்லோரும் முன்னெடுத்து செல்ல வேண்டும். நாம் வாழும் காலத்தில் மிக சிறந்த ஆளுமை அவர் என்பதை கூறிக்கொண்டு எனக்கு குறைந்த நேரம் கொடுத்திருந்தால் நான் இத்தோடு விடை விடைபெறுகிறேன். அடுத்த சந்திப்பில் மீண்டும் விரிவாக பேசுகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரத்தின சுருப்பு சுருக்கமாக ஒரு திறனாய்வு. இதுல ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா, நம்ம பேசின முந்தைய இரண்டு நூல்களும் அந்த படைப்பாளிகள் இங்கு இல்லை, அந்த படைப்பு களமும் இங்கு இல்லை. ஆனால் இப்பொழுது நமக்கு மூன்றாவதாக பேசப்பட்ட திரு உதயசங்கர் அவர்கள் இங்கு நமக்காக நம்முடன் வந்திருக்கிறார்கள். நம்முடன் இந்த நிகழ்ச்சியை கவனித்துக் கொண்டும் சிறப்பித்துக் கொண்டும் இருக்கிறார்கள். அது நமக்கு எல்லாத்துக்குமே கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். அவருடைய நூலின் திறனாய்வை குறித்து கேட்டது அவருக்கும் நிச்சயம் வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கும். இந்த துண்டிக்கப்பட்ட தலையில் ரோஜா அப்படிங்கிற கதையை பத்தி இதற்கு முன்னாலும் ஒரு நிகழ்ச்சியில இன்னொரு ஒரு வாசகர் இதே திறனாய்வை பத்தி பேசி நான் கேட்டிருக்கேன். அப்பவுமே கண்டிப்பா இந்த பேர் வித்தியாசமா இருக்கே படிக்கணும்னு நினைச்சேன். இன்னும் அதை இன்னும் அந்த எண்ணத்தை வந்து திரு செந்தில்வேல் அவர்களுடைய உரை வந்து அதிகப்படுத்தி இருக்கு. இன்னும் நாம தேடி தேடி வாசிப்போம். இந்த அமர்வு டோரா புஜ்ஜி ஸ்டைல்ல சொல்லுவோமா? ஏன்னா நம்ம சின்ன பிள்ளைங்க மனநிலைமையிலேருந்து எனக்கு கொஞ்சம் வளர முடியல. இந்த அமர்வு உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமா இருந்திருக்கும்னு நம்புறேன். சுவாரஸ்யமா இருந்துச்சா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பகுதி என்ன? எனக்கு ரொம்ப பிடிச்ச பகுதி இந்த ரெண்டு மாணவிகளும் அவங்களுடைய ப- அனுபவங்களையும் அவர்களுடைய படைப்பையும் பகிர்ந்துகிட்டது தான். இப்ப ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நல்லா கைத்தட்டுங்க. ரொம்ப நன்றி. லைக் பண்ணிட்டீங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அப்படியே வந்து நாங்கள் சொன்ன கருத்துக்கள் உங்களுக்கு நல்லா போய் சேர்ந்துச்சுன்னா என்ன செய்யுங்க, நீங்கள் படித்த படைப்புகளை அப்படியே ஒரு வாட்ஸ்அப்லையோ ஃபேஸ்புக்லையோ பேச்சு மூலமாவோ உவப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் அப்படிம்போம். என்னன்னா இன்னைக்கு நிறைய நண்பர்கள் சேர்ந்திருப்பீங்க, நேரம் ஆகுது வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற கவலைகள் இருந்தாலும் இந்த இரண்டு நாள் நிகழ்ச்சி முடிஞ்சு போகும்போது உங்களுக்கு ஒரு மனசு வருத்தமா இருக்கும். அதுதான் வந்து இலக்கியத்துடைய வெற்றி. அதே மாதிரி நீங்க படிச்சதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, அதுதான் திறனாய்வு. அப்படி இருந்தால்தான் இலக்கியமும் வளரும், வாசகனும் வளர்வான் என்று கூறி வாய்ப்பளித்ததற்கும் இந்த அழகான தலைப்பை தேர்வு செய்து கொடுத்த தோழர் நாறும்பூநாதன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லிட்டு, ரொம்ப கஷ்டப்பட்டு அரசு ஊழியர்கள், மாவட்ட நிர்வாகம், பள்ளி கல்வித்துறை, நூலகத்துறை எல்லாருமே உழைச்சிருக்காங்க. திரு செல்வம் அவர்கள், நமக்கு ஒருங்கிணைப்பாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாத்துக்கும் நன்றியை சொல்லிக்கொண்டு எங்கள் அனைவரின் சார்பாகவும் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.